அழகா இருக்கு. ஹாய்.
ஹாய்.
மேக்கப் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
இந்த ஸ்டடி சென்டரில் படித்தது பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ஆ, பிடிச்சிருக்கு.
மற்ற ஸ்டடி சென்டருக்கும் இந்த சென்டருக்கும் என்ன வித்தியாசம் உணர்றீங்க?
இங்கே நிறையா கற்றுக்கிட்டதா நிறையா சொல்லி கொடுத்துருக்காங்க. மணி வந்து கம்மியாக இருக்குது.
எஸ். ஃபீஸ் நீங்கள் எவ்வளோ கட்டியிருக்கீங்க?
1500.
உங்களுக்கு வந்து மேற்கொண்டு நீங்கள் சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வாங்கினது சேர்த்தே 2000 கிட்ட தான் உங்களுக்கு வருது. ஆனால் இன்றைக்கி ஒரு ப்ரைடல் இன்றைக்கி உங்களுக்கு போட்டிருக்கு. இதுக்கு எதுவும் பார்லரில் சார்ஜ் பண்ணியிருக்காங்களா?
இல்லை இல்லை.
அப்போது ஒரு ப்ரைடல் நீங்கள் போடுற காசை விட குறைவான இதில் நம்ம ஸ்டடி சென்டரில் குவாலிட்டியாக இருக்கா? அந்த ப்ராடக்ட் எல்லாமே குவாலிட்டியாக யூஸ் பண்ணோம்.
குவாலிட்டியாக குவாலிட்டியாக.
என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணோன்னு சொல்ல முடியுமா?
ரையான் ப்ராடக்ட்ஸ், அதுக்கப்புறம் வாட்டர் ப்ரூஃபு இது, அதுக்கப்புறம்
வாட்டர் ப்ரூஃப் திங்ஸு. உங்கள் ஐலேசஸ்ஸு?
மேக்னடைட்.
அந்த மாதிரி வந்து ஐலேசஸில் கூட நம்ம குவாலிட்டி ஐலேசஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் போட்டிருக்க மேக்கப்போட லுக்குக்கு ஒரு பேர் இருக்கும்ல?
Traditional makeup.
Traditional makeup. இந்த மாதிரி மேக்கப் வந்து பொதுவாக வந்து ரிசப்ஷன் and வந்து நைட்டு மேக்கப்புக்கு இந்த மாதிரி இது வந்து மெயினாக போடுவாங்க.
Make
இன்றைக்கி இந்த கேர்ள் பண்ணாங்க இல்லையா உங்களுக்கு, இதெல்லாம் உங்களுக்கு ப்ராப்பராக சொல்லி கொடுத்தாங்களா? உங்களை பண்ண சொன்னால் பண்ணிடுவீங்களா இது?
ஆ, சொல்லி கொடுத்தாங்க. ஆ, பண்ணிடுவேன்.
ஓகே. ஹேர் ஸ்டைல்ஸ் எல்லாமே இங்கே உங்களுக்கு சொல்லி கொடுத்தது எல்லாமே ஓரளவு இங்கே ஒரு 25 ஹேர் ஸ்டைல்ஸ் கிட்ட சொல்லி கொடுத்துருக்கோம். இதில் ஒரு 10 ஹேர் ஸ்டைல்ஸாவது உங்களால் இப்போ போட முடியுமா? போட முடியும். கான்ஃபிடெண்ட்டாக இருக்கா? வெளியே போனால் ஒரு சின்ன அளவில் பார்லர் வச்சு உங்களால் ரன் பண்ண முடியுமா?
பண்ண முடியும், ரன் பண்ண முடியும்.
உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள்.
I am Sneha from Thiruthangal.
Okay. நீங்கள் யார் மூலமாக இங்கே வந்து சேர்ந்தீங்க?
இங்கே படித்த ஒரு ஸ்டூடெண்ட் மூலமாக ரெக்கமெண்ட் பண்ணி வந்து.
அவங்க பேர்?
ஜெயலக்ஷ்மி.
ஓகே. தேங்க்யூம்மா. Thank you for the உங்களோட ஸ்போர்ட்டிவ் வந்து மற்ற ஸ்டூடெண்ட்களுக்கு படிக்கிறதுக்கு இன்ஸ்பைரேஷனாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இதை எடுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களை மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்கப்புக்குன்னு சொல்லி 50,000 60,000 கட்டி ஏமாந்து போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கல்யாண மேக்கப்புக்கு போய் 40,000 கட்டுறாங்க. ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சம்பாதிக்கிற மோட்டிவில் தான் பண்ணுறோம் அப்படின்னாலும் இது வந்து பார்த்திங்கன்னா இல்லாத மக்களுக்கும் இந்த மேக்கப் வந்து சென்று அடையணும். நிறைய பேர் நம்மளால் இப்படி பவுட்ரு போட முடியுமா, இப்படி லிப்ஸ்டிக் போட முடியுமா, இந்த மாதிரி நம்ம எவ்வளோ மேக்கப் போட்டாலும் வரலையேன்னு சொல்லி நிறைய பேர் கவலைப்படுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சர்வீஸ் மைண்டடாக நம்ம பார்லரில் உள்ள மாதிரியே வந்து குறைவான மேக்கப்பில் நீங்கள் போய் ப்ரைடல்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க மனசில் வந்து நீங்கள் நிற்பீங்க. ஸோ நம்ம பார்லரோட ப்ரைடல் கட்டணம் ஒரு மேக்கப்புக்கு எவ்வளோன்னு தெரியும் இல்லையா? நம்ம வந்து 3500 தான் வாங்குகிறோம், சரிங்களா? சரி, நீங்கள் இன்றைக்கி தலையில் வச்சுருக்கீங்களே இந்த பூ வந்து உங்களுக்கு மேக் பண்ண தெரியுமா? சொல்லி கொடுத்தாங்களா?
தெரியும். நாங்கள் தான் நான் தலையில் வச்சிருக்க பூவே மேக் பண்ணது.
ஓகே. அப்போது இந்த அளவு இருக்கும்போது நீங்கள் வந்து எதுக்குமே வெளியே அலையாமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ இதாக நம்ம சொல்லி கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளை மாதிரி இல்லாத மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைவானதில் நீங்கள் மேக்கப் பண்ணீங்க அப்படின்னா அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ சர்வீஸ் மைண்டடாக இருந்தீங்கன்னா நம்ம வந்து நமக்கு தேவையான மணியை நம்மளால் ஏர்ன் பண்ணிக்க முடியும். Thank you so மச்மா.